அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும்? பொதுவாகவே பலவிதமான மாற்றங்களும் பல ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இதே மாதிரி சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதுலேயும் ரொம்ப குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒருவரோட வாழ்க்கையவே புரட்டி போடுற அளவுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அதை நம்ம கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்த போகுதா அப்படிங்கிறத தான் உங்களுடைய கேள்வியாக இருக்கும். இது நாள் வரையிலும் பட்ட பாடுக்கு இனிமேல் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். தொழில் வியாபாரம் எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நம்ம கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி ஏற்பட போகுது. அதுக்கப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் பல ராசிக்காரர்களுக்கு. அதுவும் இந்த வகையில் பார்க்கும்போது ஒருத்தருடைய வாழ்க்கையவே மாற்றிரும் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தரோட குணநலங்களை கூட மாற்றும் வல்லமை படைத்தது இந்த குரு பெயர்ச்சி. அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு? இந்த மேச ராசியிலிருந்து குரு பகவான் தற்போது வந்து ரிஷப ராசிக்கு மாற இருக்கிறார். மே ஒன்றாம் தேதிக்கு இந்த ரிஷப ராசிக்கு செல்றார். இந்த மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் நம்ம கடக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா பல விதமான நல்ல மாற்றங்களை தான் இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். முக்கியமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதியதாக ஏதாவது தொழில் தொடங்குனீங்கன்னா அதில் எல்லாம் நற்பலன்களே கிடைக்கும். லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. இந்த காலகட்டத்தில் பணம் பல வழிகளில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். பார்க்குற வேலையை விட்டுட்டு புதிதாக ஏதாவது வேலை தேடலாமா அப்படின்லாம் சில பேர் இப்போ புலம்பிகிட்டு இருப்பீங்க. இனி அப்போ அப்படி புலம்ப வேண்டாம். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலிமா நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மத்தில் அமரும் காலம் என்பதனால் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது ஒன்றல்ல இரண்டல்ல, பல நல்ல வேலைகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேர்த்துக்கு அரசு வேலை கூட தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலை ரீதியான உங்களுடைய செயலில் எல்லாமே நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு செயல்லையும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நீங்கள் பார்க்குற வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மே ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு திடீர்னு ப்ரொமோஷனு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வரையிலும் தொழிலாளியாகவே இருந்த நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இனி சிம்மாசனத்தில் அமரப்போகும் யோகம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நம்ம கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பதவி கிடைக்கும். தொழிலாளியாக இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு மேனேஜர் போஸ்டிங் அல்லது சம்பள உயர்வு, உயர் போஸ்டிங் ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. அதே போல் குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் ப படுக்கையாக இருந்தவங்க கூட இனிமேல் நல்ல ஒரு எந்திரிச்சு நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் வயிறு சம்மந்தமான பிரச்சனையும் குடல் சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. இனிமேல் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் குறையும். ஆரோக்கியத்தில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இனிமேல் அதாவது கடனில் சில பேர்லாம் இருந்திருப்பீங்க. அதே மாதிரி தொழிலில் சில பேர்லாம் நஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. அந்த இதெல்லாம் மாறி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பண வரத்து உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. செய்யும் முதலீடுகளில் நல்ல ஒரு லாபம் வர காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கு. மன ரீதியாகவும் மன போராட்டத்துலேயும் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நட்பு பாராட்டுவாங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத இருந்த உங்களுக்கு இனி கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு நிம்மதியான வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தூக்கம் சம்மந்தமான சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கும். இனி வே கவலை வேண்டாம். இனிமேல் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம பண ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க இது நாள் வரையிலும். ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனையிலேருந்து படிப்படியாக முன்னேறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. அதே மாதிரி கடன்லாம் புதிதாக வாங்க வேண்டாம். யாராவது கடன் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு போய் முன்ஜாமீன் போடுற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் போய் முன்ஜாமீன்லாம் யாருக்கும் போடாதீங்க. அதே மாதிரி பத்திரங்களில் ஏதாவது கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது உங்களுக்கு நல்லது. மற்றவர்களை செயினோ அதாவது கெட்ட எண்ணமாக எதையும் திங்க் பண்ண வேண்டாம். மற்றவர்களை ஏதாவது வன்பு வழக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை செய்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் அமைதியாக விலகிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா ஏதாவது ஒன்று நீங்கள் அவங்கள எதிர்த்து நீங்கள் பேசுகிறதோ அல்லது அவங்க அடித்தடிக்கு வந்தாங்கன்னா நீங்களும் அடித்தடியில் இறங்குற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் வேண்டாம். அது பெரிய பிரச்சனையெல்லாம் கொண்டு போய் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. யாரை பற்றியும் தவறாக மற்றவங்க கிட்ட பேசாதீங்க. இந்த மாதிரி மற்றவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது கொஞ்சம் வாயை குறைத்து பேசினீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் மற்றவங்க கிட்ட பேசும்போது யாரிடமும் ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கள பற்றி புறம் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியினால் பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இல்லை வேலை செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைங்க மற்றவங்கள பற்றி ஏதாவது யாராவது புறம் பேசுனாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி உங்கள் வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு திருமண வரன் அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த கல்வியில் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. எப்பயுமே நம்ம கடகராசிக்காரங்க கொஞ்சம் டேலண்டாக தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் விளையாட்டு போக்காக இல்லாமல் கொஞ்சம் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது பார்த்து நிதானமாக தேர்ந்தெடுங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயலையும் மற்றவர்களிடம் புறம் பேசுவதை கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கடகராசியில் பிறந்த மாணவர்களுக்கு மேல் படிப்புக்காக சில மாணவர்கள்லாம் அங்கே சூஸ் பண்ணியிருப்பீங்க. நல்ல ஒரு படிப்பை தேர்ந்தெடுப்பீங்க. வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகம்லாம் இருக்குது. குரு பகவானும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மேலும் மேலும் உங்களுடைய டேலண்ட்டை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. இதனால சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடிக்கிட்டே இருக்கும்.
நம்ம கடகராசியில் பிறந்த மாணவர்கள் நிச்சயமாக நல்ல ஒரு மேல் படிப்புக்காக நீங்கள் எதை அதில் மேலும் மேலும் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் சிறப்பாக இருக்குது. தாய் வழி உறவுகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த கு குரு பெயர்ச்சியானது நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். வருகின்ற புதன்கிழமையில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மாலை ஐந்து மணிக்கு ராசியில் ரிஷப ராசியில் துலா லக்கினத்தில் குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு குரு பகவானை போய் வியாழக்கிழமையில வழிபட்டுக்கிட்டு வாங்க. Thank you.